ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Tamilarasan Muthusamy சேனலை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வீடியோக்களை பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். குறிப்பா சமூகம் சார்ந்த விடயங்களையும் பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம சேனலுடைய தொடக்கத்திலேயே திருவண்ணாமலை குறித்த ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்ன வீடியோ அப்படின்னாக்கா, திருவண்ணாமலைனாலே உங்களுக்கு தெரியும் கிரிவலம். அப்ப கிரிவலத்துக்கு வரக்கூடிய பக்தர்கள் பெரும்பாலும் யாரா இருந்தாங்க முன்னெல்லாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது தமிழகத்தை சார்ந்தவர்களாக இருந்தாங்க. தமிழகத்தை சார்ந்த சிவனடியார்கள் பெரும்பாலும் சிறப்புக்குரிய நாட்கள்ல பௌர்ணமி, பிரதோஷம் போன்ற நாட்கள்ல வருகை தந்து இங்க வந்து கிரிவலம் மேற்கொள்வாங்க. ஆனா இப்ப டோட்டலா மாறிடுச்சு. என்னன்னாக்கா ஆந்திரா தெலுங்கானா பீப்புள்ஸ் வந்து அதிகமா வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கு காரணம் அங்க இருக்கக்கூடிய ஒரு சொற்பொழிவாளர், ஆன்மீக சொற்பொழிவாளர் வந்துட்டு திருவண்ணாமலைக்கு போனா நல்லது, அதுதான் அவங்களுடைய குலதெய்வம் அப்படிங்கிற மாதிரியான விடயங்கள்லாம் சொல்ல போக அந்த பக்தர்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கனாக்கா நிறைய திருவண்ணாமலைக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் மூலமாக இங்க உள்ளூர் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அசௌகரியங்கள் என்ன அப்படிங்கிறத விளக்கி இருந்தோம். அதை தாண்டி இங்க ஏற்பட்டிருக்கக்கூடிய நன்மைகள், குறிப்பா திருவண்ணாமலையை சார்ந்திருக்கக்கூடிய, திருவண்ணாமலையில வசிக்கக்கூடிய அல்லது சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கிராம பகுதியை சார்ந்த சிறு சிறு வியாபாரிகள்லாம் எந்த அளவுக்கு பயனடைஞ்சாங்க, எந்த அளவுக்கு பொருளாதாரமா வளர்ச்சி அடைய முற்படுது இந்த நகரம் அப்படிங்கிறத விளக்கி இருந்தோம். டூரிசம் நிறைய டெவலப் ஆகுது, எக்கனாமிக்கலா ஒரு பெரிய குரோத் கிடைக்குது அப்படிங்கிறதுக்கெல்லாம் போத் பிளஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை சொல்லியிருந்தோம். நெகட்டிவ்ஸை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் மாறுதலுக்கு உட்பட்டது தான். சின்ன சின்ன நெகட்டிவ்ஸா இருந்தது, அதெல்லாம் மாத்திட்டா பெஸ்ட் டூரிசமா ஒரு பெஸ்ட் டூரிசம் ஸ்பாட்டா இது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஆனா இப்ப என்ன சூழல்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம விளக்குறதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம நினைச்ச மாதிரியே வந்துட்டு திருவண்ணாமலை வந்து நல்ல ஒரு குரோத் அடையும் அப்படிலாம் எதிர்பார்த்தோம். ஆனா இப்ப ஆக்சுவலா என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னாக்கா, திருவண்ணாமலைக்கு வருகை தந்து கொண்டிருந்த அந்த வெளிமாநில பக்தர்கள் வந்துட்டு வெகுவா குறைஞ்சிட்டாங்க. கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்துக்கு மேல குறைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறத நான் கண்கூடா பாக்குறேன். ஏற்கனவே நான் குறிப்பிட்டிருந்தேன் அந்த வீடியோவிலேயே, நான் இதே ஊரை சார்ந்தவன், இந்த ஊர்ல வந்துட்டு நான் எப்பெல்லாம் வரணும் அப்பெல்லாம் வந்துட்டு ஒரு விசிட் அடிப்பேன், இந்த ஊரை சுத்தி போயிட்டு வருவேன். குறிப்பா மலை சுத்துற வழியில எனக்கு அப்படியே ஒரு பைக் ரைட் போயிட்டு வருதுங்கிறது ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒன்று. அந்த மாதிரி நான் இப்ப போனப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆட்களே இல்லை மலை சுத்துற வழியில. அதாவது இந்த வார இறுதி நாட்கள்லாம் வந்து சமீப காலங்கள்ல இந்த வெளிமாநில பக்தர்கள் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா எக்கச்சக்கமான கூட்டம் இருக்கும். நடைபாதைகள்லாம் நிரம்பி ஒழிவாங்க. நம்ம வண்டி ஓட்டுறதே கஷ்டமா இருக்கு. ஏன்னா ரோட்டெல்லாம் நடந்து போவாங்க பக்தர்கள். அதாவது நான் சொல்றது பௌர்ணமியோ இல்ல வேறு சில சிறப்பு நாட்கள்லயோ அல்ல, வார இறுதி நாட்கள் சனி ஞாயிறுல இப்படியாக கூட்டம் இருக்கும். சாதாரண நாட்கள்லயே வந்துட்டு சில ஆயிரம் மக்கள், அதாவது பத்தாயிரம் இருபதாயிரம் மக்கள் வந்து தினசரி வந்துட்டு கிரிவலம் சுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்படியாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டு இருந்த இந்த ஊர் பாத்தீங்கன்னாக்கா திருப்பி ஒரு ஃபியூ ஸ்டெப்ஸ் பேக்கு போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். கிட்டத்தட்ட வருகை தந்து கொண்டிருந்த மக்கள்ல தினசரி அன்றாட சராசரியா வந்த மக்கள்ல வந்துட்டு பாதிக்கு மேலாக குறைந்து விட்டார்கள். ஒரு நூறு சதவீதம் வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னாக்கா இப்ப நாற்பது சதவீதம் கூட வர்றது இல்லை அப்படிங்கறதுதான் இப்ப வந்துட்டு ஒரு பெரிய புலம்பலா இருக்கு. யார் புலம்புறா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா வியாபாரிகள் பெரிய அளவுக்கு புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம ஏற்கனவே சின்ன சின்ன நெகட்டிவ்ஸா சொல்லியிருந்தோம். அந்த நெகட்டிவ்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த ஊர் பேர்லாம் மாத்துறாங்க. திருவண்ணாமலைங்கிறத வந்துட்டு அண்ணாமலைன்னு யூஸ் பண்றாங்க, இல்ல அருணாச்சலம்னு நேம் போர்ட்ஸ்ல வைக்கிறாங்க. தெலுங்குல வெறும் தெலுங்குல மட்டும் வந்துட்டு நேம் போர்ட்ஸ் வைக்கிறாங்க. தெலுங்குல வைக்கிறது பிரச்சனை கிடையாது, தமிழை கடந்து தெலுங்குல வைக்கணும். தமிழை வந்துட்டு பெருசா போட்டு தெலுங்கு அது கீழே இல்ல இங்கிலீஷ் கீழே அப்படி வச்சா பரவாயில்லை, வெறும் தெலுங்குல மட்டும் நேம் போர்ட்ஸ் வைக்கிறதா வந்துட்டு ரொம்ப அசௌகரியமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விளக்கங்கள்லாம் கொடுத்துருந்தோம் இல்லையா? ஆனாலும் கூட நமக்கு வந்துட்டு ரொம்ப வரவேற்று தான் பேசியிருந்தோம். காரணம் வந்துட்டு இங்க டூரிசம் டெவலப் பண்ண, ஏன்னா எல்லா ஊர்லயும் டூரிசம் டெவலப் பண்ணா ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம், உள்ளூர் பொருளாதாரம் பெருகும் அப்படிங்கிறதுக்காக. இப்ப அது திரும்பி சுருங்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறதா இங்க இருக்கக்கூடிய மக்களுடைய வேதனையா இருக்கு, குறிப்பா வியாபாரிகளுடைய வேதனையா இருக்கு. ஏன்னா இந்த மக்கள் வருகையை பார்த்துட்டு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கனாக்கா, நிறைய பேர் வந்து புதுசா கட்டடங்கள்லாம் கட்டி ரெசிடென்ஸ்லாம் ஆரம்பிக்க ஆரம்பிச்சுட்டாங்க, நிறைய இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, நிறைய வியாபாரிகள் புது புது கடைகள்லாம் திறக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ரோட்டோர வியாபாரிகள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னாக்கா எல்லாருமே வந்துட்டு முடங்கி போயிருக்கிறாங்க. நான் சில வீடியோஸ்லாம் போடுறேன், உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இந்த இடுக்கு பிள்ளையார் கோயில்னு ஒரு கோயில் இந்த மக்கள் வருகைக்கு அப்புறம் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஏற்கனவே அந்த இடுக்கு பிள்ளையார் கோயில் வந்துட்டு உள்ளூர் மக்களுக்கு தான் அதிகமா பரிச்சயமான ஒன்று. அதாவது ரொம்ப கோயில் வந்து சின்னதா குட்டியா இருக்கும், ஒரு சின்ன சந்து இருக்கும். அந்த சந்துல வந்துட்டு ஆஹ் அதாவது ஒரு குளிச்சு அப்படியே படுத்து வெளியில போவாங்க, ஒரு பாதையில உள்ள போய் வெளியில வருவாங்க. இப்படியான ஒரு அமைப்பு கொண்ட கோயில். இந்த மக்கள் வருகைக்கு அப்புறம் அந்த கோயில் வந்துட்டு பில்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. வரிசையில நின்று, அதாவது பாத்தீங்கன்னாக்கா வழி நெடுக்க நிற்பாங்க வரிசையா, அவ்வளவு பேர் நிற்பாங்க. அதாவது அட் அ டைம்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா சில நூறு பேர், ஒரு முந்நூறு நானூறு பேர் கிட்ட வரிசையில் நின்று அந்த இடுக்கு பிள்ளையார் கோயில்ல தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. அப்படி இருந்த சூழல்ல இப்ப பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஐம்பது பேர் கூட நிக்கல, அப்படியான ஒரு சூழல் வந்துடுச்சு. அப்புறம் நான் ரோட்டோரம் அப்படியே நடந்து போறப்ப இல்ல வந்து வண்டியில போறப்ப பார்த்தா மலை சுத்துற வழியில ஆட்களே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே நான் ஃபுல்லா ஒரு ரவுண்டு சுத்தி வந்தேன். கோயிலாண்ட போய் பார்க்கும் போதும் பெரிய அளவுக்குலாம் வெளிமாநில பக்தர்கள் வருகை இல்லை. என்னடா இது அப்படின்னு யோசிக்கும் பொழுது ஒரு வேளை வந்துட்டு மழை காலம் அப்படிங்கிறதால வெகுவா குறைஞ்சிருச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஆன்மீகத்தை பொறுத்த வரைக்கும் மழையோ வெயிலோ சுத்துறவங்க சுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. அப்ப டிராஸ்டிக்கலா வந்துட்டு ஏதோ ஒரு குறைவு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். முன்னாடி மாதிரி பக்தர்கள் வர்றது கிடையாது, வெறிச்சோடி கிடக்குது திருவண்ணாமலை. அதாவது பழைய நிலைமைக்கு திரும்புதோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான். ஆனா இது உள்ளபடியே வந்துட்டு வியாபாரிகள் இதை நம்பி முதலீடு பண்ணவர்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. நிறைய ரெசிடென்ஸ் ஓபன் பண்ணவங்களுக்குலாம் வந்துட்டு காத்தாடுது அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கிறோம். சரி, இவ்வளவு கூட்டம் வந்துகிட்டு இருந்துச்சு, திடீர்னு ஏன் அந்த ஸ்டாப், ஏன் வந்து இவ்வளவு பேர் வர்றது குறைஞ்சு போச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது பல காரணங்கள், அதாவது புலம்புறாங்க கிட்டத்தட்ட வியாபாரிகள்லாம் வந்துட்டு. அதுல குறிப்பா சொல்லப்படுவது என்னன்னாக்கா, கிட்டத்தட்ட இங்க சில சம்பவங்கள், அதாவது விரும்பத்தகாத சில செயல்கள்லாம் நடந்துச்சு. அதாவது ரெண்டு காவலர்களே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் ஆந்திராவை சேர்ந்த ஒரு பெண்ணிடம் வந்து தவறா நடந்து கொண்டாங்க அப்படிங்கிறத நம்ம செய்திகள்ல பார்த்தோம். எதிர்கட்சி தலைவர் வந்துட்டு கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. அவங்க வந்து அதுக்கப்புறம் டிஸ்மிஸ் செய்யப்பட்டாங்க. இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் வந்துட்டு அங்க பரவனதாகவும், அது பரவி அதாவது ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த நியூஸ் வந்து அங்க கேரி ஓவர் ஆகிருக்கும். அப்படி கேரி ஓவர் ஆனதால ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கு, பாதுகாப்பு குறித்த ஒரு கேள்வி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுறாங்க. இதை கடந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா அதே சாமியார் வந்துட்டு வேறு சில கோயில்களை வந்துட்டு பரிந்துரைத்திருக்கிறதால அங்க போறக்கூடிய கூட்டம் அதிகமாயிடுச்சு, அதனால இங்க வர்றது வந்துட்டு குறைவாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மேபி இதெல்லாம் என்ன காரணம்னு தெரியல. ஆனா ஆக்சுவலா என்ன காரணமா இருந்தாலும் நம்ம வந்து இந்த மாதிரியான விரும்பத்தகாத சில செயல்கள்லாம் வந்து முற்றிலுமா தடுக்க வேணும். ஆஹ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாது இனி வரும் காலங்கள் அப்படிங்கிறதா நம்மளுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. ஆக இந்த மாதிரி ஒரு நல்லா டெவலப் ஆகி வந்த ஒரு இடம் வந்துட்டு இப்படி பின்னோக்கி போனதுக்கான காரணம் என்னங்கிறது ஆஹ் பல பேர் பல விஷயம் சொல்றாங்க. அதுல சில காரணங்களை நான் உங்களுக்கு மேற்கோள் காட்டினேன். ஆக இந்த இந்த மாதிரி அதாவது திருவண்ணாமலையை ஆஹ் சார்ந்திருக்கக்கூடியவர்கள் இல்ல திருவண்ணாமலை இருக்கக்கூடியவங்க என்ன முக்கியமான காரணம், இந்த டிராஸ்டிக்கான குறைவுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. மீண்டும் வந்துட்டு என்னென்ன வேலைகளை செய்யணுமோ இந்த இங்க இருக்கக்கூடிய கோயிலை டெவலப் பண்றதுக்கு, இல்ல இந்த கட்டமைப்பு வசதிகளை இன்னும் பெரிதுபடுத்துறதுக்கு, ஏன்னா அவ்வளவு மக்கள் வரும்பொழுது அந்த கட்டமைப்பு வசதிகளை உறுதிப்படுத்த வேண்டிய கட்டாயம்ங்கிறது வந்து உள்ளூர் நிர்வாகத்துக்கா இருக்கட்டும், இல்ல தமிழ்நாடு அரசுக்கா இருக்கட்டும், இல்ல இந்து அறநிலையத்துறைக்கா இருக்கட்டும், அப்படின்னு எல்லாவற்றுக்கும் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஆஹ் இப்படியே குறைஞ்சிடாது அப்படின்னு நம்புறேன் நான். இனி வரக்கூடிய காலங்கள்ல லீவு நாட்கள்ல மேபி வந்துட்டு கம்மிங் சம்மர்லயா இருக்கட்டும், இல்ல வேறு சில இந்த மழை காலம் முடிஞ்சு வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய பக்தர்கள் வருவதற்கான வாய்ப்பும் சூழல் இருக்கிறதால இப்ப இருக்கக்கூடிய சிக்கல்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்க்கிறதுக்கான முயற்சியை வந்து நம்ம எடுக்கணும். அப்படி எடுத்தா ஆஹ் இது வந்து ஒரு பெஸ்ட் டூரிசம் ஸ்பாட்டா இருக்கும், உள்ளூர் பொருளாதாரம் பெருகும், அதனால எல்லோருக்கும் நன்மை அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோல விளக்குறதுக்கு முற்படுறோம். ஆனா இப்போதைக்கு திருவண்ணாமலை வெறிச்சோடி தான் காணப்படுது, முன்பு மாதிரி இல்லை. நம்ம எந்த அளவுக்கு ஒரு ஹைப் கொடுத்து முன்னாடி வீடியோல பேசணுமோ அது அப்ப அப்படியே சர்ருன்னு ஒரு எழுபது பர்சன்ட் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இங்க வரக்கூடிய பக்தர்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியது நம்மளுடைய கடமை. அவங்களுடைய சௌகரியங்களுக்கு நம்ம எல்லா வேலைகளையும் செய்து தர வேண்டியதும் நம்மளுடைய கடமையா இருக்கும். அப்பதான் அவங்க தொடர்ச்சியா திரும்ப திரும்ப வருவாங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம அதாவது இந்த அரசாங்கமா இருக்கட்டும், இல்ல உள்ளூர் நிர்வாகமா இருக்கட்டும், நம்மளுடைய மக்கள் நம்ம எப்படி ட்ரீட் பண்றோம், how we are treating the people அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஊருக்கு ஒருத்தவங்க வராங்கனாக்கா அவங்களை எப்படி ட்ரீட் பண்ணி நம்ம அனுப்புறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? அப்ப அதெல்லாம் நம்ம கவனத்துல எடுத்துக்கொள்ளணும். அப்ப இந்த பிரச்சனை குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. டாடா, பை பை, நன்றி.